வணக்கம் ஜோதிட அன்பர்களே.
பிறந்த தமிழ் மாதத்திற்கான பொதுவான குணங்கள். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள். ஏதாவது ஒரு லட்சியத்தை மனதில் கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் முழு மூச்சுடன் ஈடுபடுவார்கள். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் பிரகாசிக்கும் வாய்ப்பு உண்டு. குறிப்பாக அறிவியல் மற்றும் காவல்துறைகள் இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்றவை. உங்கள் முயற்சியில் மின்னல் வேகம் இருக்கும். எதற்கும் கலங்காத மனம் உண்டு. இந்த வேகத்தை செயல்படுத்தும் போது மற்றவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டி வரும். நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்தால் சக தொழிலாளர்களை விரட்டி வேலை வாங்க வேண்டியிருக்கும். அப்போது அவர்கள் உங்களை அக்னி போல நனைத்து ஒதுங்கிப் போவார்கள். உங்களை திட்டுவார்கள். இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் பக்குவம் உங்களுக்கு இருக்க வேண்டும். வேலை செய்யாமல் ஏதாவது ஒரு மூலையில் முடங்கி இருப்போம் என்ற எண்ணமே உங்களுக்கு பிடிக்காது. சூரியனின் பலத்தால் உங்களிடம் ஆற்றல் அதிகம். செவ்வாய் உங்கள் சக்தியை வெளிப்படுத்தும். சுக்கிரன் உங்களை எதிர்ப்பவர்களை விரட்டியடிக்கும் தன்மையைக் கொடுப்பார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஒரு காரியத்தை செய்வோமே என்று ஒதுக்கி வைக்கும் பழக்கம் உங்களிடம் இல்லை. பெரிய துணிவைப் பெற்றுள்ள நீங்கள் உங்கள் மனதிற்குள் கோழை என்றே உங்களை எண்ணிக்கொள்வீர்கள். இதற்கு காரணம் அவசரமாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பரபரப்புடனும் ஆத்திர உணர்வுடனும் உணர்ச்சி கிளர்ந்தெழுவதாலும் ஏற்படும் நரம்புத் தளர்ச்சியால் யாரை பார்த்தாலும் கத்தத் தொடங்கிவிடுவீர்கள். இந்த கோபத்தை அடக்க நீங்கள் பழகிக் கொண்டால் உங்கள் வாழ்க்கை சித்திரை சூரியன் போல பிரகாசமாக அமையும். பொதுவாகவே சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம் மிக அதிகமாக இருக்கும். சூரியனின் வெப்ப சூழலில் பிறந்ததால் ஏற்படும் ஆத்திரமே இது. இதற்கு உடல் நிலத்தையும் பேணிக்கொள்வதன் மூலம் ஆத்திரத்தை அடக்கலாம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை வழக்கமாக வைத்திருக்க வேண்டும். வாரம் ஒரு முறையாவது குளிர்ந்த நீரில் எண்ணெய் தேய்த்து நீராட வேண்டும். திருத்தலங்களுக்கு சென்று அங்கு ஓடும் ஆறுகளில் மூழ்கி நீராட வேண்டும். சித்திரை மாதத்தில் பிறந்த பெண்கள் நடை, உடை, பாவனைகளில் கூட கவர்ச்சி அதிகமாக இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். இந்த கவர்ச்சியின் காரணமாக மற்ற மாதங்களில் பிறந்தவர்கள் உங்களிடம் பொறாமை கொள்வார்கள். ஆனால் உங்கள் உள்மனதை புரிந்து கொண்டால் அவர்கள் உங்களிடம் ஆயுள் முழுவதும் நட்புடனும் உறவுடனும் இருப்பார்கள். மொத்தத்தில் உங்கள் முங்கோபத்தை மட்டும் தவிர்த்துவிட்டால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. உங்கள் இளம் வயதில் நீங்கள் கோபக்காரராக இருப்பதால் யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஆனால் திருமணமான பிறகு இந்த கோபத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும்.
நீங்க இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க பிரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
சித்திரை பிறந்தவர்கள் இவர்கள் பிடிவாத தன்மை கொண்டவர்கள். இவர்கள் எல்லாருக்கும் கட்டளை போடும் இடத்தில் இருப்பார்கள். புத்திக்கூர்மை மிக்கவர்கள். எதையும் புதிதாக யோசிப்பார்கள். இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்கும். இவர்கள் எதையும் புதிய கோணத்தில் அணுகுவார்கள். புத்திசாலித்தனமான செயல்பாடுகளை கொண்டவர்கள். தனக்கு பிடித்தவற்றை மட்டும் செய்யும் இவர்கள் பிடிக்காததை யார் வற்புறுத்தினாலும் செய்ய மாட்டார்கள். மற்றவர்களை அடக்கி ஆளும் குணம் கொண்டவர்கள். மற்றவர்கள் இவர்கள் வைகாசில் கொண்ட நம்பிக்கைக்கு உண்மையாக இருப்பார்கள். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அதை தனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக் கொள்ளக்கூடியவர்கள்.
மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதிலும் வழிகாட்டுவதிலும் முதன்மையாக இருப்பார்கள். இவர்களின் அதிர்ஷ்ட எண் 4 ஆகும். இவர்களுக்கு கல்வியும் செல்வமும் சிறப்பாக அமையும். இவர்கள் பெரும்பாலும் சொந்த தொழில் தொடங்கிச் செய்யலாம். தொழில் செய்வதன் மூலம் லாபம் பெறலாம். இவர்கள் நம்பிக்கையுடன் உழைப்பவர்கள். மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுபவர்கள்.
நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.